வணக்கம். இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரத்தை கோல்ட் ரேட் தமிழ் சேனலில் பார்க்கலாம். மீண்டும் தங்கத்தோட விலையானது சரிய ஆரம்பிச்சிருச்சு. இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் என்னென்ன இருக்கு அப்படிங்கிறத பற்றிலாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 143 ரூபாவாக காணப்பட்டது. இன்னைக்கு மீண்டும் ஒரு கிராம் 143 10 கிராம் 1430, ஒரு கிலோ 1,43,000 ரூபாயாக காணப்படல. நீங்கள் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் பண்ணுங்க. வெள்ளியோட விலை மேற்கொண்டு நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா 1500, சரின்னு பார்க்குறப்ப 3000 4000 வரை சரிய வாய்ப்புகள் உள்ள அதே வேளையில் 24 தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் மீண்டும் சரிவு பாதைக்கு திரும்பி ஒரு கிராமுக்கு 11 ரூபாயும் சவரனுக்கு 88 ரூபாய் விலை சரிஞ்சு காணப்படவில்லை. இந்த சரிவின் காரணமாக ஒரு கிராம் 24 தங்கத்தோட விலை 11,138 ஆகும். கால் பவுனோட விலை 22,276 ஆகும். சவரன் விலைன்னு பார்த்தீங்கன்னா 89,104 ரூபாய் அப்படிங்கிற சரிவில் காணப்படல. இது மேற்கொண்டு நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றம் அப்படின்னு பார்க்குறப்ப 1500 2000, சரிவுன்னு பார்க்குறப்ப 2000 2500 வரைக்கும் அதிகபட்சமாக சரிய வாய்ப்புகள் இருக்க சூழல்ல 22க்கு தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராமுக்கு 10 ரூபாயும் சவரனுக்கு 80 ரூபாய் விலை சரிஞ்சது மட்டும் இல்லாமல் இந்த விலை சரிவின் காரணமாக ஒரு கிராம் 10,210 ஆகும். கால் பவுனோட விலை 20,420 ஆகும். சவரன் விலை 81,680 காணப்படுறதில்ல. இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1300லேருந்து 1800, சரிவுன்னு பார்க்குறப்ப 2000 2300 400 வரை சரிய வாய்ப்புகள் இருக்கவில்லை. இந்திய பங்குச் சந்தையில் சில பங்குகள் சிறப்பாக செயல்படுது. இந்த பங்குகளின் காரணமாக தான் நம்மளுக்கு வந்து தங்கம் விலை சரிஞ்சிருக்கு. குறிப்பாக ஸ்ரீராம் ப்ராப்பர்ட்டிஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து ஒரு பங்கை நம்ம 92 ரூபாய் 99 பைசாவுக்கு வாங்கலாம் அப்படின்னு வந்து சில எக்ஸ்பர்ட் சொல்கிறாங்க. இதே போல் வந்து ஸ்னோமேன் லாஜிஸ்டிக்ஸை 58 ரூபாய் 88 பைசாவுக்கு வாங்கலாம் அப்படின்னு பரிந்துரை செய்கிறாங்க.